அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நீங்கள் காணுவது என்னவென்று சொன்னால் வண்டு. சாதாரண வண்டுன்னு நினைக்காதீர்கள். தென்னை மரத்தை துளைத்து ஓட்டை போடும் வண்டு. அவ்வளவு கம்பீரமானது. என்னுடைய முன் முன்னுக்கு இருக்க அந்த ஆறு கம்பிகளும் கால்களும் மிக்க அது இந்த முன்னுக்கு ரெண்டு கூறு மாதிரி ஒரு நம்ம நம்ம உழவு மிஷினுக்கு இருக்கிற வழிக்கு பாருங்கள், அதெல்லாம் தோட்டம் போடும். அப்படியே தோட்டம் போட்டுக்க வேண்டிய என்ன செய்ய முடியும்னா திரும்ப அது மரம் முழுந்துடும். அப்படி அப்படியான வண்டு இது எப்படி கிடைச்சிக்கண்டா, நான் இந்த பச்சை ஜக்கை இந்த நான் உதவெடுக்க வரத்தை நிமித்தி வைக்கிறது அதில் விழுந்திருக்காரு பேர். அதில் தான் நான் இவர் எடு எடுத்து எடுத்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஒன்று பாருங்கள். அந்த வண்டை இப்போ இப்போ ஒரு உள்பக்கத்தை பாருங்க, கொஞ்சம் ப்ரௌன் கலரும் சிவப்பு கலரும் பள்ள பள்ளக்கு இருப்பா. என்ன பாருங்க, பிறழுது ரெண்டு ஒன்று பிடிக்கணும் பாருங்க. ரெண்டு ஒன்று ஆ பிறல போகுது. ரெண்டா நிச்சயம் கொஞ்சம் கருப்பாக வரும். ம் பெரிய ஆ என்ன என்ன வந்துட்டு பார்த்துங்க, பள்ளத்தில் தலையடி ஒரு பள்ளம் மாதிரி கடுமை. நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.